இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது vellarikkai aval. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். vellarikkai aval செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் ஒன்று, வெள்ளை அவல் ஒரு கப், வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, தேங்காய் துருவல் அரை கப், கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் இரண்டு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம vellarikkai aval பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இதில் வெள்ளரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நல்ல தோலோடையே இந்த மாதிரி திருகி வச்சிருக்கோம். ஏன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயில நமக்கு வந்து தண்ணி தான் இருக்கும். நீங்கள் தண்ணியோடய சேர்த்தாலும் நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி விட்டுச்சு அப்படின்னா நமக்கு அவல் வந்து கொஞ்சம் சத சதன்னு ஆயிடுங்கிறதுனால நீங்கள் லைட்டாக வடிகட்டிட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருக்க அவலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்க அவல். அடுத்ததான் இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி அவலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நமக்கு சவச்சவன் இருக்கும். இது கூட வந்து இந்த தேங்காய் சேர்க்கும் போது நல்லா க்ரீமியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து வெயில் டைமில் நமக்கு வந்து சாப்பிடவே பிடிக்காது. இது வந்து ஆக்சுவலி சம்மருக்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் இது லஞ்சாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து குழம்புலாம் காரமாக இருக்கும்போது நமக்கு மத்தியானத்தில் வெயில் டைமில் சாப்பிட பிடிக்காது. அந்த டைமில் ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீங்கள் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வெள்ளரிக்காய் ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் வந்து அவல் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து நம்ம தேங்காயும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த வெள்ளரிக்காயிலேருந்து விடுற தண்ணியிலே இந்த அவல் வந்து இப்போ திருப்பி நமக்கு ஊறும் போது நல்லா வந்து நமக்கு அதில் இருக்க அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நமக்கு ஏறிடும். இப்போ இந்த வெள்ளரிக்காயை நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் உளுத்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன், இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு. இந்த தாளிப்பு சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஊறி இருக்க வெள்ளரிக்காயில் அந்த நறுக்கு நறுக்கு நாங்கள் வரும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து நல்லா ஊறிடுச்சுங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் சத சதன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த தாளிப்பு சேரும் போது நமக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும்.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
சமயத்தில் நம்ம வந்து உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு பொரியிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம கிட்ட இருக்க வேர்க்கடலை, இது கூடவே இஞ்சி, இதில் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட வெள்ளரிக்காயில ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட தாளிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த vellarikkai aval பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த vellarikkai aval பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சம்மருக்கு ஏற்ற ஒரு கூலண்ட்டான ஒரு ரெசிபி தான் இது. ஸோ இப்போ வந்து நம்ம வெயிலில் நிறைய போவோம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் எல்லாமே வந்து வறண்டு போன மாதிரி ஆகிடும். அந்த சமயத்தில் வெள்ளரிக்காய் சாப்பிடலாம்னு நினைக்கும் போது சில பேருக்கு அப்படியே சாப்பிட்டா பிடிக்காது. அதே சமயம் சாப்பாடும் பிடிக்காதப்ப இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டாகவே பண்ணி இதை சாப்பிடும் போது ஃபில்லிங்காகவும் இருக்கும், லைட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.